சொன்ன கேட்டியா நீ?
என்ன
அடிக்கிறாரு அவரு ஆம்பளை, அடி வாங்குறேன்னு நான் பொட்டேன்.
நீ சொன்ன.
நான் சொன்னேங்க.
சபாஷ் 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 சபாஷ்.
ஆ ஏன்னா நீ என்ன சொல்லிங்க? என்ன என்ன விஷயம்?
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ ஏண்டா நீ கூத்தப்பா என்ன விஷயம்?
இல்ல இல்ல, உங்க எஜமா இவ்வளவு திறமை அடிக்கிறாரு, வயிற்றுக்கு என்ன தோன்றான்?
ஆ ஆ அவர் எப்ப வந்து பீட்டா சொன்னார். நானே சொன்னேன், நான் சொன்னேன், சொன்ன பின்னாடி போய்க்கலாம். விடுங்க
கப்பட்டக்காரு,
விடுங்க, அவன் தான் ஆம்பளை கேட்கறான், நீங்க பொட்ட மாதிரி போய் அடிக்கிறீங்க.
தாளக தாளகாரு தாளகாரு தாளகாரு.
வாடா வாடா
உங்க கூட கூத்தாடுற வழிய
ஐயா ஐயா,
பையன் போடுறா. ஏங்க விடுங்க, அவனை ஏங்க அவனை சும்மா அடிக்காதீங்க. அவன் சூத்திர ஜட்டி கூட போடல, விடுங்க. என்னென்னவோ கேட்கறாங்க.
எனக்கு ஒரு டவுட்டா மச்சான்?
என்ன ஏ டவுட் மச்சான், டவுட்னா இப்ப கிளியர் பண்ணுங்க.
ஆ இப்படி வாடா.
ஏய் இப்படி வாடா. ஏய் ஏய் நீ போடா.
யாரா யாரா எவனடா எவனடா
அவனடா அவனடா ஏய் அவனடா வாடா. ஏ ஒரு இடமா நீங்க ஏன்டா படுத்துக்கிறா?
யாரு கேக்குறா?
அவனடா என்னடா ஏன்டா எங்கன்னா நிக்க நிக்கிற நிக்கிற நீ எங்கன்னா நிக்கிறா நீ?
டேய்,
நான் ஒரு இடமா சொல்றேன், நிக்க மாட்டேன் நீ. வாடா.
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்டா.
என்ன ஒரு டவுட் உனக்கு?
டேய்,
ஏய் எதுமா நீ என்னாச்சா? எதுமா உனக்காச்சா?
இல்ல,
இல்லைங்க, ஒரு சின்ன பையன் ஒரு சந்தேகம் வச்சியா நம்ம தான் நிவர்த்தி பண்ணுங்க.
ஆமா ஆமா, யார் நானு?
நீ ஏன் அப்படி இப்படி போய்க்கிறா? ஆ
நான் இப்படி அப்படியும் ஓடிக்கிறேன்.
கேட்க தலாடா. ஆ என்ன என்ன ஒரு சந்தேகம்?
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்டா. நம்மள போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, ஏடா நம்மள போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, தெரியல, நீதான் சொல்லு.
ஆ ஆ இப்போ என்ன நேரம் இருக்கும்? என்ன என்ன டைம்ல பார்த்தேன்.
பன்னெண்டே காலு.
ஓ மணி பன்னெண்டே காலு, ராத்திரி நேரமாகி போச்சு.
பண்டகல்ல. ஆ,
ஆ ஆ
நம்மள போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, அவன் பொண்டாட்டி போட்டு அவன் அடிப்பான்.
ஆ ஆ ஏங்க ஏங்க இப்ப நீங்க அறுவடை பண்ணி கழுத்து மேல கட்டு போட வச்சீங்களா?
ஏண்டா? ஆமா ஆமா,
இன்னத்துக்கு யாரு பூந்து அடிக்கிறது பாக்குறது? கொள்ள அடிக்கிறதுங்க, கொள்ள அடிக்கிறது.
அதோட கொள்ள அடிக்கிறத நான்
என்னத்தரா கொள்ளை அடிக்கிறத?
ஓ கதிருங்க கதிரு.
என்னத்த கொள்ளை அடிக்கிற? ஓஹோ.
ஆ ஓ ஆ புண்டாடி புண்டா.
யாய் அட்டா சட்டம் இங்க பத்தி அவங்க
ஐயா, என் மூஞ்ச விட உன் மூஞ்சி அது பல பயம் பிறந்த மாதிரி இருக்குது.
இந்த பூஜிக்கா என்ன யாரு அட்டாதி அண்டம் ஆயிரத்தெட்டு அண்டம் சொர்க்கம் மதியம் பாதாளம் ஈரேழு பதினான்கு உலகமும் இந்த சிவசக்கராபுரி கோட்டை
ஆ என்ன ஐயா? ஓ ஆ இருக்கட்டும். ஆ ஓ பாதாளம் உலகமம் இந்த சிவசங்கர ஒரு கோட்டையில ஆ
ஆளக்கூடிய ஜெயவதா
நீங்க தானே.
தாய் நான் வருகிறேன் என்றார்.
ஆ மொத்த குழந்தைங்களும் இருக்காது, மொத்த பயந்து ஓடுறோம்.
ஏய் எட்டு திக்குப்பாளர்களும் கோடங்களும் என கேட்டவுடன் இடியத்தனாக போர்.
ஓ எட்டுத்துக்கு பதினாறு குழந்தைங்களும். ஆ ஆ ஐயா இடிக்கட்ட நகம்னா என்ன ஐயா?
தாய் வானம் இடி இடித்தால் இந்த பாமர மக்கள் அனைவரும் ஓடி ஒளிந்து கொள்வார்கள்.
ஆ ஓஹோ ஓடி ஓடி பயந்து ஓடி வந்து கொள்வார்கள்.
அப்படி இருக்க தாய் இந்த அடங்கற்ற வீரர்கள்
ஆ
அண்டரண்ட வீரரெல்லாம் என்னை கண்டவுடன் தான் பணிவார்.
அடங்கற்ற வீரரெல்லாம் எம்மை கண்டவுடன் தாழ்வார். அடங்கற்ற வீரரெல்லாம்
அண்டரண்ட வீரரெல்லாம்
யாய்க்காவல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு அதிசயர்கள் கிண்ணற கிப்ரிட
ஐயா தேவர்கள் ரிஷிமார்கள் ஏய் ஐயா ஆ
அனைவரும்
அனைவரும் கை கட்டி வாய்ப்பத்தி நிற்க வேண்டாம், நிற்க வேண்டாம்.
கைகட்டி வாய்பட்டி தாய் அந்த தேவர்
ஆ
அந்த தேவர் மூவர் யாவருமே என்னை கண்டவுடன் அடிபணிவார்.
அந்த தேவர் மூவர் யாவருமே அந்த தேவர் மூவர் யாவருமே
தேவர் மூவர் யாவருமே.
அப்படி இருக்க இந்த சிவசக்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமதாசூரன் வருகிறேன் என்றார்.
ஆ ஜெயமதாசூரன். ஆமாய்யா, ஓடி ஒளிந்து கொள்வார்கள்.
இது கேட்ட நாகம் போல் ஓடி வந்து சொல்வார்.
இருப்ப நான் மட்டும் இல்ல, உன்னை என் மச்சான பார்க்கலையா? என் மச்சானா?
யாரு கூப்பிடாதா?
மச்சான் வாய்.